ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 29/12/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:26. திதி இன்று அதிகாலை 4:41 வரை நவமி, அதன் பின்பு தசமி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:04 வரை ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம். நாம யோகம் இன்று அதிகாலை 4:19 வரை பரிகம், அதன் பின்பு சிவம். கரணம் மாலை 4:16 வரை தைத்துல கரணம், அதன் பின்பு கரசை கரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 நண்பகல் 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:04 வரை பூரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதே போல இன்னைக்கு கர்ப்போட்டம் ஆரம்பமாகிறது. மழை வரும் காலம் இல்லையா, அந்த கர்ப்போட்டம் இன்றைய தினம் ஆரம்பமாகிறது. அதே மாதிரி இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் அப்படின்ற ஒரு உணர்வு நிறைய பேருக்கு இருக்கு. சந்தேகம்னா என்ன? ஆண் பெண்கள் சந்தேகம், கணவன் மனைவி சந்தேகம், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பரிகாரம் செய்தால் அந்த சந்தேக உணர்வு நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள் அப்படின்றத பார்க்கலாம். அது பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் அங்காரக பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும்.
rishabam த்தில் மாந்தி பகவான், midhunam த்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், viruchigam த்தில் புத பகவான். இன்று காலை 7:24 புத பகவான் dhanusu ராசிக்குள் பிரவேசமாகிறார். அதே போல் காலை 7:41 மேலே சந்திரன் mesha ராசிக்குள் பிரவேசமாகிறார். சரி, இந்த சந்தேகங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கணும். ஆனால் அந்த அமைதி இருக்கணும்னா என்ன, சந்தேகம்ன்ற கொடூர எண்ணம் யாருக்கும் இருக்கக்கூடாது.
அதாவது கணவன் மனைவி சந்தேகம், எப்பொழுதுமே குடும்பத்தில் ஒரு சந்தேகம் வந்துட்டால் சந்தோஷம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கின்ற வகையில் பெண்களுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம், ஆண்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்போது, இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் இது எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய குடும்பத்தில் இன்றைக்கி அதுதான் ஓடுது. இன்றைக்கி ஆண்கள் சந்தேகப்படுறது, பெண்கள் சந்தேகப்படுறது, அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் இருக்குது. அதனால் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகிறாங்க நிறைய பேர். அதனால் சந்தேக வகையில் சிக்கிய, சந்தேக வலையில் சிக்கிய அந்த வகையில் இருக்கின்ற பெண்கள் அவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னால் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், சரிங்களா? செவ்வாய்க்கிழமையில் விநாயகருக்கு 4 முறை வலம் வந்து 9 தீபம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றிக்கிட்டு வரணும். அந்த மாதிரி ஏற்றிக்கிட்டு வரும்போது ஆண்களுக்கு உண்டான சந்தேக உணர்வு தீர்ந்து குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். செவ்வாய்க்கிழமையில் இதை செஞ்சு முடித்த பிறகு மறுநாள் புதன்கிழமை மாலை, அதாவது ஈவினிங், விநாயகருக்கு ஸ்வீட்டு ஏதாவது இனிப்பு வகை ஏதாவது ஒன்று வச்சு வழிபாடு. அதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நீங்களே சாப்பிட்ணும். ஒரு 100 கிராம் கூட வாங்கிக்கலாம், இல்லை ஒரு 50 கிராம் கூட வாங்கிக்கலாம். வாங்கி இது புதன்கிழமை மறுநாள் செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு மறுநாள் புதன்கிழமை மாலை வேளையில் போயிட்டு இந்த ஸ்வீட்டை வச்சு வணங்கி நீங்களே சாப்பிட்டுடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு இந்த கொப்பரை தேங்காய்னு ஒன்று விற்கும் இல்லைங்களா, அதை ரெண்டாக வெட்டி அதில் தீபம் போடணும். கொப்பரை தேங்காயில் தீபம் போடணும். இந்த நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த கொப்பரை தேங்காய் வாங்கி அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு 2 அகல் வச்சு அந்த அகல் மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அதில் பியூர் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடணும். இது பெண்கள் செய்ய வேண்டியது, நல்லா புரிஞ்சிக்கோங்க. இது பெண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். சரி, ஆண்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமையில், இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லையா, திங்கக்கிழமையில் பாலபிஷேகம் சிவபெருமானுக்கு செஞ்சுட்டு அம்பாளுக்கு 2 நெய் தீபம் ஏற்றணும். 2 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி திங்கக்கிழமை இதை செஞ்சுட்டு மறுநாள் செவ்வாய்க்கிழமை வருது இல்லையா, அன்னைக்கு ஈவினிங், அதாவது மாலை வேளையில் காளி அம்மன் கோயிலுக்கு சென்று 6 அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் பெருமாளுக்கு கல்கண்டு சாதம் செஞ்சு படைச்சி அதை வழிபாடு செஞ்சு எல்லோருக்கும் விநியோகம் பண்ணலாம், நீங்களும் சாப்பிட்லாம். இது ஆண்களுக்கு உரிய பரிகாரம். இது எழுதி வச்சு செய்யுங்க, ஏன்னா இது ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. அதனால் இதை எழுதி வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு அமைதி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த சந்தேகத்தால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், ஏன் பிரியக்கூடிய தன்மை கூட வந்துடுது. பிரியக்கூடிய தன்மைனா டைவர்ஸ் வரைக்கும் கூட போகுது. அதனால் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். ஆண் பெண்கள் லவ் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வருது. அதெல்லாம் வராமல் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு வாரம் செஞ்சால் போதாது, குறைஞ்சபட்சம் உங்களால் எவ்வளோக்கு முடியுதோ அத்தனை வாரங்கள் செய்யுங்க. செய்ய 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 உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே சந்தோஷம் கிடைக்கும். குடும்பம் மட்டும்ன்றது கிடையாது, பண வரவு, அதே மாதிரி குடும்பத்தில் பொருளாதார பற்றாக்குறை இதெல்லாம் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். பெண்களுக்கு தனியாக என்ன பரிகாரம், ஆண்களுக்கு தனியாக என்ன பரிகாரம்னு சொல்லியிருக்க, அதை செஞ்சு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதை ஒருமுகப்படுத்தி அதை நிதானத்துக்கு கொண்டு வாங்க. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்குள்ளாரே சந்திரன் இருக்கிறதுனால, அதே மாதிரி உங்கள் மீதான மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். அதே போல் தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும், உழைப்பிற்கு உண்டான பலன் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சக ஊழியர்களால் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பிறமொழி மக்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்க. கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து போங்க, புரிதல் இருக்கணும். பிள்ளைகளால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்குறார். வக்கரம் பெற்று இருந்தாலும் 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில நன்மைகள் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரியன், அங்காரகன், புதன், அதே போல் சுக்கிரனும் அமைஞ்சு 4 கிரகங்கள். உங்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். திடீர் பண வரவுலாம் ஏற்படும். அதே மாதிரி செலவுகளும் கூடும். புதுசாக ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வாங்கலாம். அதனால் நல்ல ஒரு நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. உங்களுக்கு உழைப்பிற்கு உண்டான பலன்களும் இன்றைக்கி கிடைக்கும். சாந்தமாக இருங்க, அமைதியாக எதையும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கி அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் இன்றைக்கி அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் வணங்கிவிட்டு செல்ல வேண்டிய கடவுள் விநாயக பெருமானை இன்னைக்கு வணங்கிட்டு செல்லுங்க. மிக மிக அற்புதமாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும். சுபகாரியங்களை முன்னின்று செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். வியாபாரத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வேலை சம்பந்தமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. உயர்கல்விகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் மாணவர்களுக்கு. அதே மாதிரி வரவுகளால் சேமிப்பு ஏற்பட்டாலும் அதன் அளவுக்கு உங்களுக்கு செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. தந்தையால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்கள் வழியிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதே போல் பெண்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வசதிகள்லாம் அதிகரிக்கும். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு மேம்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எல்லாவற்றிலும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் லாபம், தொழிலில் வெற்றி. அதே மாதிரி சமூக நிகழ்வுகளால் ஒரு புதிய ஒரு கண்ணோட்டம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. உங்களோடு இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தை செய்யலாம், ஜாதகம் பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம். ஏன்னா மார்கழி மாதத்தில் சில பேர் அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இன்றைய இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதம்.
சரிங்களா? அதனால் செய்யலாம். சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதே மாதிரி வியாபார இடமாற்ற எண்ணங்கள் மேம்பட திட்டமிட்ட வேலைகள்லாம் இன்றைக்கி செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி ஏற்படும். அதே மாதிரி சக ஊழியர்கள் சில வேலைகளை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் குறையும். அதே போல் தந்தையால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அனுகூலம் ஏற்படும். சகோதர வழியில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மேன்மையான நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாள் சந்தோஷம், வெற்றி, லாபம், இன்பம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் புதிய அனுபவத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைய தினம் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி மறைமுக எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வேலையில் மட்டும் சில பிரச்சனைகள் ஏற்படும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி கூட பிறந்தவர்கள், சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் அவர்களிடத்திலிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் ஒரு மந்தமான சூழல்லாம் ஏற்படும். அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. சில பேர் வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் செலவினங்கள், பிள்ளைகளால் மன வருத்தங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எதிர்பாராத சில வரவுகளும் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் விஷயத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், சந்தோஷம் கூடுகின்ற ஒரு நாளாக இருக்குது. சிறுதூர பயணம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். இன்றைய நாள் மன வருத்தங்கள்லாம் அகலக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் கவனமாக இருங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. தாழ்வு மனப்பான்மை இன்னைக்கு விட்டு கொடுங்க. அதே மாதிரி நண்பர்களிடமோ குடும்பத்திலையோ பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க.
ரொம்ப அதிகமாக உரிமை எடுத்துக்காதீங்க நண்பர்களிடத்தில். அதே மாதிரி சில இழுபறிகளுக்கு பின்பு உங்களுடைய வேலையெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். குடுக்கல் வாங்கல், பண விஷயம், ஆரோக்கிய விஷயம், அலுவலகத்தில் வேலை பார்க்குற இடத்துல எல்லா விதத்திலும் நீங்கள் பொறுமையோடு இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செயல்பாட்டில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை இன்றைக்கி செய்யும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் அதிகரிக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமானையும் சிவபெருமானையும் சேர்த்து வணங்கிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபம் நிறைந்த நாள், சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அரசு காரியங்களில் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களிடம் வட்டம் இன்னைக்கு விரிவடையக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் மேன்மை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் குறையும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சுபம் நிறைந்த ஒரு நாள், சுகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவியிடம் மட்டும் விட்டு கொடுத்தல், புரிதல், அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்தால் நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இன்றைக்கி இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் இன்றைக்கி குறையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நாள். தனவரவு சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மனம் மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. அரசு பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். அதே மாதிரி தைரியம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக அதை செயல்பட்டு முடிக்கக்கூடிய ஒரு திறனும் இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் மேன்மையான சூழல் இருக்கும். வழக்கு வியாஜங்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வருகின்ற ஒரு தருணம் இருக்குது. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த சில உதவிகரம் சிலருக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் வேகத்தை விட புத்திசாலித்தனத்தோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்திலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கிரகங்கள். அதனால் உங்கள் ராசி அதிபதியும் அங்கே தான் இருக்கார், இரண்டாம் அதிபதியும் அங்கே தான் இருக்கார். அதனால் எந்த ஒரு செயலும் நீங்கள் முயற்சி எடுத்தால் அது வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரம் மேன்மையான ஒரு நாளாக இருக்குது. விசாகம் நட்சத்திரக்கார நெருக்கடிகள்லாம் விலகும். இன்றைக்கி வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் பேச்சில் ஒரு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. சகோதரர்கள்லாம் உறுதுணையாக இருப்பாங்க. இருந்தாலும் பேச்சில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். அதே மாதிரி சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தந்தையால் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஆரோக்கியம்னும் போது தலைவலி, வயிறு வலி இந்த பிரச்சனை இருந்தால் உடனடியாக பார்த்துருங்க. புதிய நபர்களின் அறிமுகம்லாம் ஏற்படுத்துகின்ற ஒரு தருணம் இருக்குது. சில பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்குது. வியாபாரத்தில் சில திருப்புமுனை ஏற்படும். உயரதிகாரிகள் பற்றிய புரிதெல்லாம் இன்றைக்கி அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. ரெண்டாம் இடத்துலேயே உங்களுக்கு சூரியனும் இருக்குது. உங்கள் அதாவது தொழில் ஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி சொல்லுகின்ற சூரியன் உங்களுக்கு 2ல் இருந்து உங்களுக்கு சில நன்மையும் செய்யும், அதே மாதிரி தீமையும் செய்யும். தீமை அப்படின்போது நோயை கொடுக்கும். புரிதல் இருக்கணும் உயர் அதிகாரிகள். ஏன்னா அரசு அப்படின்னா சூரியன் தான், உயர் அதிகாரிகள்னும் போது சூரியன் தான். அதனால் அவர்களிடத்தில் புரிதலோடு இன்னைக்கு நடந்து கொண்டால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உடம்புல ஒரு சோர்வு ஏற்படும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் எல்லா விதத்திலும் புரிதலோடு செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அனுஷ நட்சத்திரக்கார புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி நேயர்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தாயாருடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஒரு பிடிவாத குணத்தை இன்னைக்கு விட்டு கொடுங்க.
நினைத்த வேலையில் இருந்து வந்த தடைகளெல்லாம் இன்னைக்கு குறையும். அதே சமயத்தில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்குது. உங்கள் ராசிக்குள்ளாரே 4 கிரகங்கள் இருக்குது. பாக்யஸ்தானாதிபதி சொல்லுகின்ற சூரியனும் உங்கள் ராசிக்குள்ளாரே இருக்குது. அதனால் தந்தையின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. பெரியோர்களின் வார்த்தையை கேட்டு நடந்துக்குங்க, மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் ஒரு ஏற்றம் கிடைக்கும், ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்னைக்கு அதாவது கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அவர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் வழியில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னா இப்பொழுது வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. அதே மாதிரி எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் இன்றைக்கி ஏற்படும். பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான ஒரு தடுமாற்றம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. அதே போல் தனிப்பட்ட விஷயங்களில் மட்டும் கவனத்தோடு இருங்க. மற்றபடி இன்றைய நாள் நல்ல ஒரு தடைகளெல்லாம் விலகும். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும் ஏற்படும் ஆரோக்கியத்தில், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். வழிபாடு செஞ்சுட்டு போங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி, தன வரவு, சிறுதூர பயணத்தால் மன மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு தருணம், சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். வியாபாரத்தில் அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே புரிதல் ஏற்படும். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கங்க. தொழில்நுட்ப கருவிகளால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல, அதனால் தூக்கம்லாம் கொஞ்சம் கெட்டு போகும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அயன சயன போகம் சொல்லக்கூடியது. அதனால் நல்லா தூங்குங்க, தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு உணவுன்ற விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கார உணவுலாம் எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி இருந்தால் உடல் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். திருவோணம் நட்சத்திரக்காரர் அனுகூலமான ஒரு நாளாக இருக்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் புரிதெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு. அம்மன் வழிபாடுனா கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், இல்லை உங்கள் குலதெய்வம் கூட அம்மனாக இருந்தால் அதை வழிபாடு செஞ்சுட்டு போகலாம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகுதல் ரொம்ப நன்மையை இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உங்கள் தோற்றத்தில் ஒரு தேஜஸ் ஏற்படுகின்ற ஒரு தருணம். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் சில உதவிகரம் சாதகமாக அமைகின்ற ஒரு நாளாக இருக்குது. அதே சமயத்தில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர், குழந்தை பாக்கியம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. 5ல் குரு இருந்தாலும், வக்ரமாக இருந்தாலும் 5ல் குரு, அதனால் அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. வியாபாரத்தில் சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. அதே மாதிரி மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்குது. பேச்சுக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். ஆனால் அந்த பேச்சில் நிதானம் இருக்கணும். அதே மாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் நீங்கள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சதயம் நட்சத்திரக்கார உதவிகரம் சாதகமாக அமையும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு செய்யுங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் மனதில் தோன்றும். அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சு, ஏன்னா சனி சந்திரன் ரெண்டு இணைவு இருந்தாலே தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற ஒரு பிடிவாதங்கள்லாம் ஏற்படும். அதனால் அதெல்லாம் நீங்கள் ஓரமாக வச்சுட்டு அன்றாட வேலைகளை கவனிங்க. பொறுமையாக இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல இருங்க. மனதை அலைபாய விடாதீங்க. குழப்பங்கள் ஏற்படும், அதனால் கவனமாக இருங்க. பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. ஆனால் தொழில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல உங்களுக்கு 4 கிரகங்கள் அமைப்பு. சகோதர வழியில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தையினுடைய ஒரு வார்த்தைகள், அவருடைய சில பொறுப்பான ஒரு வார்த்தைகள் சொல்லும்போது அதை கேட்டு நடந்துக்கங்க. அப்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். அதே மாதிரி ஒரு புரிதல் இன்றைக்கி இருக்கணும். தந்தைக்கிட்டேயும் சரி, அதே போல் தாய்கிட்டேயும் சரி, ஒரு புரிதலோடு இன்றைக்கி இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உடல் நலனில் நீங்கள் கொஞ்சம் கவனம் வைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஏழரை நாடு சனி நடந்துகிட்ருக்கு, ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. அதனால் கவனமாக இருங்க.
தந்தையினுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மறதி கொஞ்சம் ஏற்படும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிசய இசை வடதிசை, அதிசய எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு பொறுமையோடு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு, அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.